இந்த ரொம்ப நாளாகவே வந்து நம்ம இந்திய நாட்டில் அந்த மாட்டுக்கறி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த ஹலாலு ஹராமு, மாட்டுக்கறி திங்கிறவன் அப்புறம் உண்மையான தமிழன் கிடையாது, இல்லை உண்மையான மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில், குறிப்பாக வட இந்தியாவில், வடநாட்டுக்காரங்கள யூபி, பீகார், மும்பை இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கறி வச்சுருக்கிறவங்க அடிக்கிறது, சாவடிக்கிறது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் நிற்கிறது சவுதி அரேபியாவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். சவுதி அரேபியா ஜித்தாவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். சவுதி அரேபியா ஒரு கடையில் மாட்டுக்கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் வாங்க காமிக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? நல்லா இளம் மாட்டுக்கறி பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக வந்து பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், தெரியுதா? அலான் சன்ஸ் பிரைவேட் லிமிடெட். எங்கே? மும்பை, இந்தியா. இதை விட்டுருங்க, மும்பையிலேருந்து வருது. இதை பாருங்க, உத்தரப்பிரதேஷ், இந்தியா. மும்பையும் உத்தரப்பிரதேசம் எங்கே அமெரிக்காவிலையா இருக்கு, இல்லை இந்தியாவில் இருக்கா? மாட்டுக்கறியை வந்து திங்கக்கூடாதுன்னு சொன்னவன் மாட்டுக்கறியை வந்து ஏற்றுமதி பண்ணாமல் இருக்கணும்ல. இந்திய அரசாங்கம் தெரியாமல் ஏற்றுமதி பண்ண முடியுமா? மாட்டுக்கறியை வந்து முதல்ல வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறது முதலிடம் இந்தியான்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே உள்ளவனை திங்க விடாமல் வெளிநாட்டுக்காரனை திங்க வச்சு என்னடா பண்ணுறீங்க? ஒன்றும் புரியலடா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லாமே அரசியல், எல்லாமே அரசியல். மக்களே, நீங்கள்லாம் வந்து அதுக்கு வந்து பலிகடை ஆயிடாதீங்க. எல்லாமே அரசியல். மாட்டுக்கறி திங்கக்கூடாதுன்னு சொல்கிறது அரசியல், ஏற்றுமதி பண்ணுறது அரசியல், அதாவது மத பிரச்சனையை உருவாக்குறது அரசியல், மொழி பிரச்சனையை உருவாக்குறது அரசியல், எல்லாமே அரசியல், அரசியல் தான். மக்களே, நீங்கள் வந்து பலிகடை ஆயிடாதீங்க.